தமிழ்நாட்டோட சேலம் மாவட்டத்துல இருக்க ஒரு அழகான மலைப்பகுதி தான் ஏற்காடு. இந்த ஏற்காடு பாத்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான டூரிஸ்ட் பிளேஸா மட்டும் இல்லாம ஆன்மீக ரீதியாவும் இங்க ஒரு அதிசய கோயிலுக்கு பெயர் பெற்றது. அந்த அதிசய கோயில் தான் sri chakra கோயில். உலகத்திலே மிகப்பெரிய sri chakra மகா மேரு ஆலயமான விளங்குற இந்த கோவில் ஏற்காடு சேர்வராயன் கோயில் போற வழியில அமைஞ்சிருக்கு. வாங்க இப்போ இந்த சக்தி வாய்ந்த கோயிலோட அமைப்பையும் விசேஷங்களையும் பத்தி தெரிஞ்சுக்கலாம். இந்த கோயில் பாத்தீங்கன்னா சக்தி வாய்ந்த சகல நன்மைகளையும் தரக்கூடிய ஸ்ரீ சக்கர யந்திர அடிப்படையில கட்டப்பட்ட ஒரு மகா மேரு அமைப்போட அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இங்குள்ள அம்மனை தரிசனம் செஞ்சா ஸ்ரீ சக்கரத்தோட சக்தியான வாழ்க்கையில செல்வம், மன நிம்மதி, அப்புறம் ஆரோக்கியம் உண்டாகும்னு நம்பப்படுது. ஏற்காட்டோட என்ட்ரன்ஸ் ஏரியில இருந்து 7 கிலோமீட்டர் தூரத்துல நாகலூர்னு சொல்ற ஊர்ல இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலோட டைமிங் பாத்தீங்கன்னா காலையில 6 மணில இருந்து மதியம் 1 மணி வரைக்கும், அப்புறம் மாலை 4 மணில இருந்து நைட்டு 7 மணி வரைக்கும் ஓப்பன்ல இருக்கும். ஜூன் மாசத்துல இருந்து அக்டோபர் மாசம் வரைக்கும் இந்த கோயிலுக்கு போக கரெக்டான காலம். ஏன்னா கிளைமேட் ரொம்பவே சூப்பரா இருக்கும். மே மாசத்துல வர ஏற்காடு கோடை விழா டைம்லயுமே இந்த கோயிலை ரசிக்க முடியும். sri chakra யந்திரம் சக்தியோட வழிபாட்டுக்குரியதா உயரமா இருக்கும் போது மகாமேருன்னு சொல்றோம். இதுல லலிதா திரிபுர சுந்தரி தாயார் எல்லா கடவுளோட அரசியா அமர்ந்திருக்காங்க. கோயிலோட என்ட்ரன்ஸ்லயே புத்தர் சிலை தாமரை மேல உட்கார்ந்து இருக்கிற மாதிரி அமைச்சிருக்காங்க. அதோட ஆன்மீகம், இயற்கையோட அழகு, சில்லுன்னு ஒரு கிளைமேட்ல அமைதியான சூழ்நிலைன்னு மனசுக்கு ஒரு நேர்மறை ஆற்றலை கொடுக்கிற இடத்துல இப்ப நம்ம இருக்கோம். கருவறையில அருள் புரியிற திரிபுர சுந்தரி தாயார வழிபட்டுட்டு நம்ம கோயிலை இப்ப சுத்தி பார்க்கலாம். இந்த அமைதியான சூழல்ல வசந்தம் நிறைஞ்சி கையில அலங்கார வீணையோட இடது காலை உயர்த்தி நடனம் ஆடுற மாதிரி மயிலோட தாமரை மேல நின்னுட்டு இருக்கிறது நாம் வணங்குற சரஸ்வதி தேவி தாயார். கருவறைக்கு பின்னாடி கணபதியும் முருகனும் அருள் புரியுறாங்க. கோயிலோட கருவறையை சுத்தி தண்ணி நிரம்பி இருக்க மாதிரியான ஒரு அரைவட்ட குழி காணப்படுது. காரணம் ஸ்ரீ சக்கர மகாமேருவோட பிம்பம் தண்ணியில பிரதிபலிக்கிறதால இங்க வணங்குறவங்க மனசார பிரார்த்தனையை வேண்டுறாங்க. காயின்ஸ் இதுல போட்டு இதனால அவங்களால வேண்டுதல் நிறைவேறணும்னு முழுசா நம்புறாங்க.
sri chakra வழிபாட்டுல எல்லா தெய்வங்களும் அடங்குன்றதால முக்கியமான ஊர்த்துவ தாண்டவ மூர்த்தி சரஸ்வதி தேவி, அப்புறம் விஸ்வரூப நாராயண மூர்த்தின்னு ஒவ்வொரு சிலையும் மரச்சிற்பமா 10 அடிக்கு மேல உயரத்தோட செதுக்கியிருக்காங்க. இந்த நாராயணரோட சிலை மகாபாரதத்துல அர்ஜுனருக்கு முன்ன தோன்றி காட்சி கொடுத்த மகாவிஷ்ணுவோட விஸ்வரூப தரிசனத்தை அப்படியே செதுக்கியிருக்காங்க. தில்லை நடராஜர் சபையில சிவனுக்கும் காளி தேவிக்கும் நடந்த நடன போட்டியில தன்னோட வலது காலை உயர்த்தி சிவன் ஆடிய தாண்டவம் தான் ஊர்த்துவ தாண்டவம். அந்த நிகழ்ச்சியை அப்படியே செதுக்கியிருக்காங்க. மொத்தத்துல கோயிலோட கோபுரத்துல முப்பரிமாண பிரமிடு மேல இருந்து பார்க்கும்போது ஸ்ரீ சக்கரமா தெரியும். இந்த sri chakra சக்தியோட மூலஸ்தானத்துல இருக்க திரிபுர சுந்தர தாயை வணங்குறது ஒரு உச்ச சக்தியோட அடையாளமா இங்க வர மக்கள் நம்புறாங்க. கோவிலோட அமைதியான சூழ்நிலை தியானத்துக்கு ஏற்றதா அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் மனசுக்கு ஒரு அமைதியான சூழ்நிலைய, நிம்மதி, ஸ்ரீ சக்கரத்தோட ஆன்மீக வளர்ச்சி, இதோட தியானத்துக்கு ஏற்ற ஒரு அருமையான இடம். இந்த கோயிலிருந்து வெளியே வரும்போது இன்னொரு கோயிலுமே நம்ம பார்க்க முடியும். அதாவது கோயிலோட வலது புறத்துல குரு தட்சிணாமூர்த்திக்குமே ஒரு சின்ன கோயில் அமைச்சிருக்காங்க. ஸ்ரீ சக்கர மகாமேரு கோயிலை கும்பிட்டு நம்ம வெளியே வரும்போது இங்கேயும் ஒரு கோயிலை நம்ம பார்க்கலாம். சரி, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருக்குமே ஏற்காடு வர சான்ஸ் கிடைச்சா இந்த சக்தி வாய்ந்த கோயிலை கண்டிப்பா மறக்காதீங்க. அதோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல்ல லைக் செஞ்சு உங்க வேல்யூபிளான கமெண்ட்ஸ் எழுதி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.